சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு ஆகியோரின் நினைவு தினத்தையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவர்கள் மூவரும் 1931ஆம் ஆண்டு இதே நாளில் லாகூர் சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். அவர்களது நினைவு தினமான இன்று பிரதமர் மோடி தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த இந்த புரட்சிகர தலைவர்களை அன்புடன் நினைவு கூர்வதாக தெரிவித்துள்ளார். சுதந்திரம் மற்றும் நீதிக்காக அச்சமற்ற அவர்களது முயற்சி மற்றும் தியாகம் நம் அனைவருக்கும் தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் சுதந்திர போராட்ட வீரர் ராம் மனோகர் லோகியா பிறந்த நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ள பிரதமர், தொலைநோக்கு பார்வை கொண்ட லோகியா சமூக நீதிக்கு பாடுபட்டவர் என தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஏழை மக்கள் அதிகாரம் பெறவும் வலுவான இந்தியா உருவாவதற்கும் தமது வாழ்வை அர்ப்பணித்தவர் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர்கள் பகத்சிங், சுக்தேவ், ராஜகுரு நினைவு தினத்தையொட்டி அவர்களுக்கு பணிவான அஞ்சலியை செலுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டுள்ள அவர், தேசபக்தியை விட பெரிய கடமை எதுவும் இல்லை என்பதை தமது வாழ்க்கையின் மூலம் இந்த புரட்சியாளர்கள் நிரூபித்ததாக கூறியுள்ளார். வீரம் மற்றும் துடிப்பான எண்ணங்கள் மூலம் இளைஞர்களிடம் தேசபக்தியை விதைத்து சுதந்திர எண்ணத்தை தூண்டியவர்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராம் மனோகர் லோகியா பிறந்த நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவதாக தமது மற்றொரு பதிவில் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். பெண் கல்வி, சமூக சமத்துவம் மற்றும் அரசியல் தூய்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட லோகியாவின் சிந்தனைகள் அனைவருக்கும் ஊக்கமளித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், புரட்சியாளர்கள் பகத்சிங், சுக்தேவ், ராஜகுருவின் தியாகம் வரும் தலைமுறையினருக்கு அசைக்க முடியாத தேசபக்தியுடன் தைரியத்துடன் சேவை செய்யும் எண்ணத்தை தூண்டுவதாக கூறியுள்ளார். வலுவான இந்தியாவை உருவாக்கும் அவர்களது கனவு நம்மை தொடர்ந்து வழிநடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறந்த சமத்துவ தலைவரான ராம் மனோகர் லோகியா பிறந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சமூக நீதி, சமத்துவம் மற்றும் ஜனநாயக மதிப்புகளுக்கு லோகியாவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மக்களை ஊக்குவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அனைவரையும் உள்ளடக்கிய அதிகாரம் கொண்ட இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வை எப்போதும் பொருத்தமானதாக உள்ளதாக அமைச்சர் எல் முருகன் தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.